ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தாம்பரம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க ஆச்ச ஆஞ்சநேயர் கோயிலில் பார்க்கலாம். மாஸ்க் கேட்டிருக்குமா? ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ டிராஃபிக்கு டிராஃபிக்கில் நிற்கிது, அதான் வீடியோ பிடிக்கிறேன். எங்கே போயிட்டுருக்கோம் சொல்லுங்கள்.
பஞ்சமுக ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கு போயின்னு இருக்கிறோம்.
தாம்பரம்,
ஆ, தாம்பரம் போயின்னு இருக்கிறோம்.
கோயம்பேடு தாண்டி போயிட்டுருக்கோம்.
ஆமாம்.
வாங்க கோவிலில் பார்க்கலாம்.
பாய்.
பஞ்சமுக ஆஞ்சநேயர். பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில், தாம்பரம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ ராமஜெயம் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயம், கௌரிவாக்கம், தாம்பரத்தில் இருக்குது இந்த ஆஞ்சநேயர் கோவில்.
சத்தமாக தான் சொல்லப்பா.
ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிட்டோம்ப்பா. பஞ்சமுக ஆஞ்சநேயர்கிட்ட வந்தோம், தரிசனம் பண்ணோம்.
ம் ம்
இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். எல்லாரும் நீங்களும் வாங்க, தரிசனம் பண்ணுங்க. பாய்.
அம்மா அப்படியே உட்காருங்க கொஞ்ச நேரம். ஃப்ரெண்ட்ஸ், கோபுர தரிசனம் பண்ணிங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோபுர தரிசனம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க புளியோதரை சாப்பிடலாம். தயிர் சாதம்.
எப்பா, இன்னொருத்தர் கூட ஆட்டோக்காரர் நிற்கிறாரு வெளியே. தயிர்.